ம், வேட்டி மட்டும் வெள்ளையும் சொல்லையுமா கட்டிக்கிறாருங்க. வீடு பிஞ்சு போனது பீத்தையும் வச்சிருக்கானுங்க. இந்த வீட்டை இடிங்கடா, நான் கார வீடா கட்டி கொடுக்குறேன், எங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்குறான்னு சொன்னா கேட்கிறானுங்களா? பாரு, முதலுக்கு சேவிங் பண்ண மாதிரி மூஞ்சி வச்சு ஒரு வீடு போடா. ஏன் ரங்கநாதா, ஏன் பதறி அடிச்சு ஓடி வர்ற?
ஐயா, நான் மோசம் போயிட்டேன் ஐயா. என் பேத்திய பாத்தீங்களா?
யாரு மறி கொடுந்தா? அவளுக்கு என்னாச்சு?
கிணத்துல தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தா பாண்டி வந்துச்சா, இந்த பக்கம் ஓடி வந்திருக்கா.
ஊசி போன மசாலா வடை ஏதாவது வாங்கி தின்றுப்பா, வாந்தி எடுத்திருப்பா, ஆஸ்பத்திரி போயிருப்பா.
அது இல்லப்பா.
ஏய் ஏய், சிமிட்டி செவுத்துல பூசுறதுக்கு தான், உன் மூஞ்சில பூசுறதுக்கு இல்ல. மீசிய பாரு, சைனாக்கார மாதிரி கொத்தனார் மாதிரி வாங்குறான்னா ஏன்டா கொலகார மாதிரி வந்து நிக்கிறீங்க? ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? உடம்பே ஒற்றை குச்சி மாதிரி, நீ ஒரு முண்டா பண்ணின்னு கழுத்துல ஒரு தாயத்து வேற.
அண்ணே, கல்லெல்லாம் உடைச்சு வைக்க சொன்னீங்களே, உடைச்சு வச்சுட்டேன்.
அப்படியேம்மா. ஏ, இந்த குடத்தை எடுத்துட்டு போய் பின்னால ட்ரம்ல தண்ணி இருக்கு, ஒரு குடம் எடுத்துட்டு வா. கலக்குங்கடா. சிமெண்ட் கலக்குறதுனா யோசிப்பீங்க, வேற ஏதாவது கலக்குறதுன்னா அங்கேயே அண்டாவுல கலக்கி கப்பு கப்புன்னு அடிப்பீங்க.
ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே, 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 ஐயா
கலக்குறானுங்களா? என்ன என்னமா, என்ன வாயிலிருந்து ஒண்ணுமே வர மாட்டேங்குது? என்ன போனமா?
போடா அண்ணே.
ஏய், ஏன்டா கம்பு தண்ணிக்குள்ள போயிட்ட?
ஒண்ணுண்ணே, உங்க கூட இருக்கானே குள்ளமா கருப்பா, அவன் தான் சொன்னான் டென்ஷன் எல்லாம் தண்ணிக்குள்ள போட்டா டென்ஷன் எல்லாம் குறைஞ்சிரும்னே. அதான் டென்ஷனை குறைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, இங்க வா. என்ன தலையை சுத்தி சொரிநாய் கடிச்ச மாதிரி மேல வா. இப்போ உனக்கு என்னடா டென்ஷனு?
அண்ணே, நீங்க வச்சிருக்கீங்களா செட்டப் செண்பகம், அதுவும்
ஆமா, நீங்க எதுவும் ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னியம்மா, போமா. ஆனா போக சும்மா இங்க வேடிக்கை பார்த்துட்டு. ஏய், உனக்கு வேலை முடிஞ்சு போச்சுல, அப்புறம் இங்க என்ன வேடிக்கை பார்த்து போடா, போய் மம்படி எடுத்து போடா. இப்ப சொல்றான்.
அண்ணே உங்க செட்டப் செண்பகமும் இன்னொருத்தனும் ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேன்னா அதான் குறைக்கிறதுக்காக இங்க. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லி விடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்ல.
ஏய், என்ன மூக்கோட மூக்க உடச்சு பாக்குற? தங்கமாண்ணா எப்படி? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்ல. ஏன் அவங்க அப்பா ஆத்தா இருந்தா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சொல்ல வேண்டியதா? எந்திரா, உன்னை அப்படியே விட்டுட்டு ஏத்துனா.
விடுங்க, அவர்தான் என் புருஷன்.
ஏன் புருஷனா? கொண்ட ஊசி மாதிரி பெண்ட் ஆகிட்டா இவன் என்ன செய்வான்னு இவனை போய்.
ஏண்டா கட்டி தலையா, இது வரைக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மையை எனக்கு என்னமோ நீ பெருசா உபகாரம் பண்ற மாதிரி அவ கட்டின புருஷன்கிட்டயே காட்டி கொடுத்தீல்ல. என்னடா தலையுது வயலை சுத்தி வரப்பட்டு மாதிரி. ஏண்டா அந்தமான் தீவிர அஞ்சாறு தென்னை மரம் மாதிரி வச்சிருக்கிறேன். இவார், இனிமே நீ என்கிட்ட வேலை செய்யணும்னா இத ஒவ்வொன்னா உட்காந்து புடுங்குற. உங்களுக்கு எல்லாம் டென்ஷனு. என்ன உனக்கு டென்ஷனா?
மறுக்குழந்தை எங்க அண்ணே?
அவளை இப்பதான் ரேஷன் கடைக்கு அனுப்புறேன். என்ன விஷயம்?
அந்த நெஞ்சு வலியால அந்த கிழவி கடந்து துடிச்சுட்டு இருக்கு. இந்த தாய் முண்டை எங்க தேடி காணோண்ணே.
இதுதான்டா டென்ஷனு. வா, அவ வர்றதுக்கு முன்னால நம்ம போலாம். வாங்க முதலாளி, வாங்க வாங்க.
வணக்கம். என்னப்பா வேலையெல்லாம் நடக்குதா?
வேலையெல்லாம் நல்லா நடக்குது. என்னமா செய்யறாங்க?
தை மாசம் பொண்ணுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கேன்.
வைங்க, நடத்துங்க.
புண்ணியாதானம் வேற நடத்தணும். வாங்கின பணத்துக்கு ஒண்ணும் சரியா வேலை நடக்கிற மாதிரி தெரியலையே.
நல்லா நடக்குதுங்களே.
எங்க நடக்குது? பில்டிங் எலும்புன மாதிரியே தெரியலையே.
பில்டிங் என்ன படுத்தா நடக்குது எழுப்புறதுக்கு?
ஹைட் இல்லையேப்பா.
நீங்க ஹைட்டா இருக்கிறீங்களா?
ஆ ஆ அப்ப கரெக்ட்.
உங்க ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணி தான் நான் பில்டிங்கே எழுப்புறேன்.
பில்டிங் எல்லாம் ஒரு தடவை சுத்தி பார்க்கலாமா?
சுத்தி பார்க்கணும்னா அப்படியே வெளியே தான் சுத்தி பார்க்கணும்.
ஆனா அது இல்லப்பா, உள்ள பூச்சி வேலை நடக்குது, அதை பார்க்கலாமா?
ஓ பாக்கலாங்களே. ஆமா, இது பெரிய தாஜ்மஹாலு. ஒரு வாரத்துக்குள்ள சுத்தி பார்க்க போறாரு. ரெண்டு கழுதை சேர்ந்தாப்புல இந்த கதவுக்குள்ள நுழைய முடியுமா?
மேஸ்திரி,
இந்த வர்றேங்க.
இந்த வீடு எனக்கு தான்.
அப்படியா?
இனிமேதான் எனக்கு கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க யாரு?
நான் தான் இன்ஜினியர். கல்லுடைக்கு என்ன தெரியல?
உள்ள போயிருக்காரு, அவர் யாரு?
அவர் என் வீட்டு வேலைக்காரன். நான் தான் சீஃப் இன்ஜினியர். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கும் ஆகல. இப்பதான் மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காரு.
அப்படியா?
ம்.
வேலையெல்லாம் நல்லா தான் நடந்திருக்குது, ரொம்ப கரெக்ட். ஆனா அந்த ஹைட்டு தான் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி.
இங்க பாரு, இனிமே நீ ஹைட்டை பத்தி பேசக்கூடாது.
சரி பேசல.
நீ என்ன பெரிய ஹைட்டா? மலையில இருந்து செம்பரி ஆட்டு இருக்கிற. இனிமே ஹைட்டை பத்தி பேச வீட்டுக்காரன் கூட பார்க்காம அப்பி போடுவேன்.
சரி சரி கோச்சிக்காதப்பா. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி இங்கதான் குடி வைக்கலான்னு இருக்கிறேன்.
குடி வச்சாலும் சரி, நீ குடிச்சிட்டு வச்சாலும் சரி,
சரி சரி கோச்சிக்காத, வேலையை பாரு. ஆமா போலாம். கொஞ்சம் ஹைட் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏய் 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 ஏய்,
இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அரிசி வாங்க, பருப்பு வாங்க, அப்பளம் வாங்க, துணிமணி வாங்க. நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவ. இது அவனுக்கு தெரிஞ்சு எனக்கு கையாட்டிட்டான்னா நான் எங்க போறது?
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டிட்டல
உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டுறதுன்னா பின்னால போய் ஆட்டு. போ, இங்க இருக்கக்கூடாது, போ போடா. ஏய் பாடுவா, பத்து மணிக்கு வர சொன்னா பன்னெண்டு மணிக்கு வந்திருக்க. என்னடா அது மாப்பிள மாதிரி வந்திருக்க?
மாப்பிள்ளையா? ஏ மாடசாமி, பாத்ரூம்ல பெரிய தொட்டியா கட்டு. அடிக்கடி டென்ஷன் வந்தா அதை குதிக்கணும்.
ஏய் என்ன நீ என்னமோ முதலாளி மாதிரி பேசிட்டு இருக்கிற?
முதலாளியாதான் குளிப்பம்.
எப்படி?
நீ யாரு?
வீட்டுக்காரர் பொண்ணு.
நான் என்ன வேணும்?
நீ வேலைக்கார பையன்.
இந்த பொண்ணை கட்டிக்கிட்டா நான் என்ன வேணும்?
இந்த பொண்ணுக்கு நீ புருஷன் வேணும்.
அப்ப முதலாளி தானே?
இந்த பொண்ணு நீ கட்டிட்டியாடா?
ஆமா.
அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டானே.
அவர் வெளியூர் போயிட்டாரு.
இனிமே அவன் வரவே மாட்டான்.
ஏன்?
இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்கிற சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போயிருப்பான். ஏய், நீ தான் ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி.
நான் டாக்டர் கேட்டேன்னே, அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. நான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன். ஆமா, உங்க சம்பள பாக்கி எவ்வளவு? சம்பள பாக்கி.
டேய், பாக்கிட்டே இல்ல, அங்கேண்டா கை விடுற? பாக்கெட் இங்க இருக்கு, அது வெறும் பாக்கெட்டா?
வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
டேய், உயிரே போனாலும் சரி உன்கிட்ட நான் கை நீட்டி பணம் வாங்கிட்டு போகணும்டா. வேண்டவே வேண்டாம். இந்த வீட்டை நீ கட்டினாலும் சரி, இடிச்சாலும் சரி, இதுல நீ தொட்டி கட்டினாலும் சரி, தொட்டில் கட்டினாலும் சரி, சிமெண்ட்டை பூசினாலும் சரி, செம்மண்ணை பூசினாலும் சரி, நான் வர்றேன். பார், இந்த பொண்ணுக்கு ரெண்டு பக்கம் கண்ணை ஒட்டி இருக்கு. ரெண்டு செங்கல்ல வச்சு சிமெண்ட்டை வச்சு அப்பி விடு. அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமெண்ட்டை வச்சு பூசிக்கடா. வர்றேன்.